Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அக்ஷய திருதியை வழிபாட்டிற்குரிய முகூர்த்த நேரம், வழிபாட்டு முறை மற்றும் சிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு ஆண்டுமே நம்முடைய யூடியூப் சேனலில் அக்ஷய திருதியை பற்றிய தகவல்கள் நிறைய பார்த்துக்கிட்டு வந்தால் கூட இந்த ஆண்டு அக்ஷய திருதியை பூஜைக்குரிய முகூர்த்த நேரம் மற்றும் கூடுதல் தகவல்களோட உங்களுக்கு இந்த பதிவை தர்றேன். இந்த அக்ஷய திருதியை ஏன் இவ்வளவு சிறப்பான நாளாக கருதப்படுது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். அக்ஷய திருதியை ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை வைகாசி மாதங்களில் தான் வரும். இந்த நாள் சிறப்பான நாளாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு தசாவதாரங்களில் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரத்தை இந்த நாளிலே தான் எடுத்திருக்கிறார். கங்கை கங்கை யாரு பார்த்தீங்கன்னா ஸ்வர்க்கத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்த நாள் இந்த நாள். வேத வியாச முனிவர் விநாயக பெருமானிடமிருந்து மகாபாரதத்தை எழுதுவதற்கான உத்தரவை பெற்றுக்கொண்டு எழுதத் தொடங்கிய நாள் இந்த அக்ஷய திருதியை நாள். இந்த நாளில் தான் திரேதாயுகம் ஆரம்பித்தது. இன்னொரு சிறப்பும் கூட இந்த நாளில் இருக்கு. வானவியல் சாஸ்திரப்படி சந்திரனும் சூரியனும் ஒரு நல்ல இடத்திலே இருந்து தங்களுடைய கதிர்களை இந்த பூமிக்கு அனுப்புகிறார்கள், மக்களுக்கு ஆசிகளை வழங்குகிறார்கள். அந்த ரெண்டு கிரகம்தான் பிரதான கிரகமாக இருக்கு. அந்த கிரகத்தின் முழு ஆளுமையும் அந்த நாளில் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த நாளில் தங்கம் வாங்குவது மற்றும் வழிபாடு செய்கிறது, எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அதை துவங்குவது அப்படின்னு செய்யலாம்னு ஜோதிட சாஸ்திரப்படி மற்றும் வானவியல் சாஸ்திரப்படி மற்றும் ஆன்மீக முறைப்படியும் நம்ம பெரியவங்க வகுத்து வச்சிருக்காங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த அக்ஷய திருதியை நாளில் நம்ம என்னவெல்லாம் செய்யலாம், வீட்டிலே வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு இந்து மத மக்கள் மற்றும் ஜெயின மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே ஒவ்வொரு விதமாக வழிபாடு இருக்குது. ஆனால் வழிபாட்டிற்குரிய நோக்கம் என்னவோ ஒன்றாகத்தான் இருக்குது. புதிதாக மனை வாங்கிறது, இல்லை ஒரு பெண் பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இல்லை தாலியை புதுப்பித்து கொள்வது, நகைகள் வாங்குவது, இது போல் எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் நீங்கள் இந்த அக்ஷய திருதியை நாளில் செய்து கொள்ளலாம்.
இந்த நாளில் நல்லது எது செஞ்சாலும் அது வளர்ந்து கொண்டே போகும். அதனால் இதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை நாளில் நம்ம பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது, சிரார்த்தம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் செய்யலாம். இந்த பித்ரு தர்ப்பணம் செய்கிறது, சிரார்த்தம் பண்ணுறதெல்லாம் அது குறிப்பிட்ட நாள்களில் தானே செய்யணும், திதி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து தானே செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாது. இது போன்ற நல்ல நாள்களில் நம்ம நாம செய்தால் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். எப்பவுமே பித்ருக்களுடைய ஆசி இருக்க இருக்க நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து குடும்பம் வளர்ந்துக்கிட்டே போகும். இதையும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பிரார்த்தனை செய்யணும். கோவிலுக்கு போகணும், வீட்டிலே வழிபாட்டை கட்டாயம் மேற்கொள்ளணும். அது பார்த்திங்கன்னா நமக்கு பல்வேறு நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நிறைய நாளாக நிறைய வேண்டி நமக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த அக்ஷய திருதியை வழிபாட்டை மேற்கொள்வதனால வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன கதை நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டது நான் உங்களுக்கு இங்கே குறிப்பிடுறேன். அதாவது ஒரு விவசாயி இருந்தார். ரொம்ப வறுமையில் வாடிக்கிட்டு இருந்தார். அன்றாட சாப்பாட்டிற்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அவர் இந்த அக்ஷய திருதியை பற்றிய தெரிஞ்சுக்கிட்டு இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சு பார்ப்போமே, ஒரு விதை வாங்கி தூவுறதுக்கு கூட நமக்கு காசு இல்லையே கையில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த அக்ஷய திருதியை வழிபாட்டை மேற்கொண்டு அவர் கோவிலுக்கு போயிட்டு வந்தார். கோவிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் பார்க்குறாரு, ஒரு சின்ன துண்டு தங்கம் அவருடைய வீட்டு வாசலில் கடந்தது. அவருக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு. இத்தனை காலம் நம்ம வழிபடலை, ஒரே ஒரு நாள் நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுக்கிட்டு வந்தோம், அக்ஷய திருதியை வழிபாட்டை மேற்கொண்டு வந்தோம், அந்த அதனுடைய பலன் ஒரு தங்க துண்டு கிடச்சிருக்கே, இது இறைவனாக எனக்கு கொடுத்தது, அதனால் இந்த தங்க துண்டை வச்சுக்கிட்டு அவர் அடுத்தது செஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கொண்டு போய் விற்றுக்கிட்டு அதில் வந்த பணத்தை விதைகளாக வாங்கி அவருடைய வய இடத்துல தூவி விட்டார். அது நல்லா வளர்ந்து செழிப்பாக வளர்ந்து அவருக்கு நல்ல அறுவடை தந்தது. அதை விற்று அதில் பார்த்திங்கன்னா நிறைய காசை பொருளை ஈட்டினார். மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த பொருளை வைத்து அவர் மிகப்பெரிய பணக்காரரானார் அப்படின்ற ஒரு செய்தி நமக்கு கதையாக கிடச்சிருக்கு. அப்போது இந்த வழிபாட்டினுடைய மகிமை என்ன அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்லாத்த விட முக்கியமாக இந்த நாளில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான தர்மங்களைத்தான் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. பித்ரு வழிபாடு, அக்ஷய திருதியை வழிபாடு, தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு. இந்த தான தர்மங்கள் அப்படின்னு வரும்பொழுது யாருக்கு என்ன தேவையோ அதை பார்த்து நம்ம செய்யணும். இருக்கிறவங்களுக்கே கொண்டு போயிட்டு இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கறதுல நமக்கு பலன் கிடைக்காது, அதில் அர்த்தமும் கிடையாது. இதில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். இறைவனுடைய படைப்பில் அவரவர்களுடைய கர்மாக்கு ஏற்ற விதமாக ஏற்றத்தாழ்வுகள் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இருக்குது. என்னதான் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால் கூட அந்த இறைவன் வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுத்தால் நம்முடைய கர்மாக்கள் குறையும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தையும் நமக்கு பல புராணங்கள் மூலமாக உணர்த்தி இருக்கிறார்கள். அதனால கர்மாவின் பலன் காரணமாக நிறைய ஜீவராசிகள், அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, குட்டியான எறும்பு இருக்கு இல்லையா, அதாக இருக்கட்டும், நாய் இல்லை ஆடு மாடு, இது போன்ற எந்த ஜீவராசிகளை பார்த்தாலும், இல்லை மனிதர்களே உணவிற்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு நம்ம கட்டாயம் அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இப்போ நிறைய பறவைகள் தண்ணி இல்லாமல் இந்த வெயில் காலத்தை அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கும். நிறைய பிராணிகள் எல்லாம் தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கும். மாடெல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. நிறைய நானே பார்த்துருக்கேன், அம்மா அம்மான்னு சத்தம் போட்டுக்கிட்டு போயிட்டுருக்கு. தண்ணி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஒரு பக்கெட்டில் வைக்கலாம், இந்த வெயில் காலம் முழுவதுமே வைக்கலாம். அதே போல் இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு எந்த ஜீவராசிக்கும் பார்க்குற ஜீவராசிக்கெல்லாம் நம்ம வந்து உணவு கொடுக்கறது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, பணம் அவர் சில்லற காசு வச்சுருந்தா கூட அவரால் போய் ஹோட்டலில் சாப்பாடு வாங்க முடியாத அளவுக்கு அவருடைய கை கால்கள் இயங்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளே சா வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் அவருக்கு சாப்பாடு கொடுக்கறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நம்முடைய கர்மா குறையும், நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் தான தர்மங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கே நோட்டு புத்தகங்கள் வாங்குவதற்காக காசு இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போவும் நான் குறிப்பிடுறேன். கூட பிறந்தவர்களுக்கே ஏற்றத்தாழ்வுகள் வாழ்க்கையில் இருக்குது. நிறைய பேர் கூட பிறந்தவர்கள் அவர்களுக்குள்ளேயே ஒரு ஈகோ மனப்பான்மை, போட்டி பொறாமை இருந்து ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தர் நல்லா இருக்க மாட்டாங்க, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதில் கஷ்டப்படுறவங்களை பார்த்துட்டு படட்டும் படட்டும் நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அவங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் நமக்கு நிறைய ஒரு புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும். இது போல் நீங்கள் யாருக்கு வேணால் செய்யலாம். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றது நம்ம பார்த்துடலாம். இந்த அக்ஷய திருதியை நாளில் அதிகாலையிலேயே எழுந்து நம்ம கங்கை நீராட வேண்டும். கங்கை நீராட வேணும்னா அப்போ நம்ம எல்லாம் கங்கை கங்கைக்கு போகணுமா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. அந்த இடத்துக்கே போய் குளிக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. கங்காஜலம் இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிது. நம்ம Viha Online இல் சுத்தமான கங்காஜலமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வைத்திருப்பவர்கள் என்ன பண்ணுங்க, குளிக்கிற நீரில் அந்த கங்காஜலத்தை சேர்த்து நீங்கள் குளிச்சிருங்க. அதற்கு பிறகு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் அழகான கோலம் போட்டு மாவிலை தோரணம் நிலைவாசலில் கட்டிக்கிட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கிட்டு அன்றைக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை கட்டாயம் மேற்கொள்ளணும். மேற்கொண்டால் ரொம்ப சிறப்பு பலன்கள். அத்துடன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு இத்தனை காலம் கும்பிட்டு வந்திருப்பீங்கல்ல, அந்த இஷ்ட தெய்வங்களை கும்பிடலாம். இப்போது சைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை, சிவபெருமான் குடும்பத்தை இப்படி வணங்கலாம். வைணவர்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா இது பரசுராமருடைய ஆறாவது, அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணுவுடைய ஆறாவது அவதார திருநாள் இல்லையா, அதனால அன்னைக்கு கட்டாயம் அவங்க பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்கி பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. இப்படி உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி எந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு விரதம் மேற்கொள்ளணும், ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு மனதில் இருந்ததுன்னா மனதில் உறுதி கொண்டு அன்றைக்கு விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். காலையில் திரவ உணவாக எடுத்துக்கிட்டு மதிய பொழுது ஒரு பொழுது சாப்பிடலாம். அதில் பகவானுக்கு என்ன நைவேத்தியமாக படைக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். நைவேத்தியமாக படைத்ததை நம்ம வந்து பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு அதை மதிய பொழுதில் சாப்பிடலாம். அப்படி இல்லை நாங்கள் இரவு ஒரு நேரத்தில் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் காலையிலிருந்தே விரதம் மேற்கொண்டு மதிய பொழுதும் சாப்பிடாமல் இரவு ஒரு பொழுது சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடித்து கொள்ளலாம். அன்றைக்கே முடிச்சுக்கலாம். ஏன்னா அதற்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா காலை சூரிய உதய நேரத்தில் அக்ஷய திருதியை திருதியை திதி கிடையாது. அதனால் நீங்கள் இரவு நேரத்தில் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அப்போது நாங்கள் மத்தியானம் சாப்பிட்டா இரவு நேரமும் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு பொழுது தான் சாப்பிடணும். இல்லை முடியாதுங்க, நாங்கள் வந்து ஒரு பொழுது தான் விரதம் இருக்க முடியும், பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பொழுது சாப்பிட்லாமா அப்படின்னு நினச்சிங்க தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா வயிற்றை ரொம்ப பட்டினி போட்டும் கூட நம்ம பூஜை செய்கிறதுனால நமக்கு பலன் கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்றது, நிறைய வேலைகள் செய்கிறது அப்படின்ற மாதிரி கால சூழலெல்லாம் மாறி இருக்குது. அதனால் நீங்கள் அதை கூட பின்பற்றலாம். இரண்டு பொழுது கூட சாப்பிட்டுக்கோங்க. பூஜை செய்கிற வரைக்குமாவது நம்ம ஒரு பொழுது சாப்பிடாம இருக்கலாம். சரி, இந்த பூஜைக்கான நைவேத்தியங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்லி கொண்டு ஏதாவது பதார்த்தங்கள் செய்யலாம், ஜவ்வரிசி பதார்த்தங்கள், கோதுமை பதார்த்தங்கள் மற்றும் தயிர் சாதம், சித்திரான்னங்கள், இது போல் எது வேணால் நீங்கள் தயார் செய்யலாம். பால் பழங்கள் கூட எளிமையாக வைத்து, இதெல்லாம் செய்ய முடியலன்னா கூட அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். எதுவுமே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை வச்சு அதில் பொட்டுக்கடலை சேர்த்து இது கூட நம்ம நைவேத்தியமாக படைத்து அதற்கு பிறகு நம்ம சாப்பிடலாம். அதில் நமக்கு வயிறு நிரம்பாது. கட்டாயம் சித்திரான்னா நமக்காவது செய்வோம் இல்லையா சித்திரான்னங்கள் எல்லாம். அதனால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. சுத்தமாக இருக்க வேண்டும். அன்றைக்கு விரத பூஜைகளை மேற்கொள்பவர்கள் என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தின் பெயரை மட்டுமே சொல்லி போற்றிவோம், இல்லாட்டி நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம், வீட்டிலே செய்து கொள்ளலாம்.
அன்றைக்கு முடிஞ்சால் கட்டாயம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு பெருமாளை வணங்குபவர்கள் துளசி தளத்தை பயன்படுத்தி அவருக்கு பூஜை செய்யுங்க, ரொம்பவே மகிழ்ச்சி அடைவார். சிவபெருமானை வணங்கக்கூடியவர்கள் வில்வ தளத்தை பயன்படுத்தலாம். அம்பாளை வணங்குறவங்க எல்லாம் நல்ல மனமுள்ள பூக்களை எல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். மரத்தை வெட்டக்கூடாது. சின்ன செடியாக இருந்தால் கூட நம்ம வந்து புல்லுருவிகளையெல்லாம் எடுத்து விடலாம், கிள்ளி போடலாம் அப்படின்னு நினச்சி கூட அன்றைக்கு நீங்கள் கிள்ளி கூட போடக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா அசைவ உணவை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். எந்த விதமான தீய செயல்களையும் செய்யக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதை பார்த்துக்கோங்க. நம்ம வழிபட்டுக்கிட்டு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா கூட நமக்கு பலன்கள் கிடைக்காது. அதனால் செய்யக்கூடியது செய்யக்கூடாததும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த நாளில் தங்கத்தை வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கே. தங்கம் கட்டாயம் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற விலைக்கு தங்கம் அப்படின்னு எழுதி வச்சு அதை பார்க்கத்தான் முடியும். இல்லாட்டி தங்க நகைகளை பார்த்து நம்ம மனசில் தங்கம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளவு விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது. அதையும் மீறி தங்க கடையில் கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தேவையானவர்கள் போய் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தங்கத்திற்கும் இந்த அக்ஷய திருதியைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலவும் சூரியனும் வந்து நமக்கு நல்ல இடத்துல இருக்கின்ற நாளில் தங்கத்தை வாங்கினோமேயானால் நம்ம இந்த முடிவில்லாதது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த தங்கம் நம்ம வாங்கிக்கிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பெரியவங்க சொன்ன காரணத்தினால, மற்றும் அந்த விவசாயி கதை சொன்னேன் இல்லையா, அவருக்கு தங்கம் அவருடைய வீட்டு வாசலில் கிடச்சிது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதன் காரணமாகத்தான் தங்கம் வாங்கணும். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளும் நமக்கு இருக்குது. குரு பகவானுக்கும் தங்கத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால நம்ம தங்கம் வெள்ளி வாங்கலாம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. முடிஞ்சவங்க வாங்கிக்கோங்க, முடியாதவங்க வந்து வெள்ளி வாங்கிக்கோங்க. அதுவும் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையான அந்த தங்கத்தை விட மேலாக சொல்லப்பட்டது, தங்கத்துக்கு நிகராக சொல்லப்பட்ட கல் உப்பு மற்றும் மஞ்சள் துண்டு, மஞ்சத்தூள், இந்த மாதிரி பொருள்களை வாங்குவது நமக்கு மேலும் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் செய்யலாம். இது எல்லாருமே செய்ய முடியும் இல்லையா? சரி, இப்போ இந்த அக்ஷய திருதியை பூஜை செய்வதற்கான முகூர்த்த நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? காலையில் ஆறு மணிக்கே இந்த அக்ஷய திருதியை பூஜைக்கான முகூர்த்த நேரம் தொடங்கிடுது. சரியாக சொல்லணும்னா ஆறு மணி ஆறு நிமிடங்களில் இந்த முகூர்த்த நேரம் தொடங்கி மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் நம்ம பூஜை செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா உச்சி பொழுது வந்துடுது. அதுக்கு பின்னாடி நம்ம விட்டுடலாம். அந்த சூரியன் சாய்ந்த பின்னாடி மாலை நேரத்தில், அந்த நேரத்தில் செய்யறது ரொம்ப உச்சிதம், ரொம்ப நல்லது நான் சொன்ன நேரத்தில். அப்படி இல்லை முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை பொழுதில் இந்த பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஐந்தே முக்கால் மணி, அதற்கு பிறகு அந்த நேரத்திலே விளக்கேற்றி நீங்கள் இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். அந்த நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பு தான். அதனால் நீங்கள் உங்களுடைய வசதியான நேரத்தை தேர்ந்தெடுத்து வழிபாட்டை செய்து கொண்டு உங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான் பட்டனில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். நம்முடைய Viha ஆன்லைனில் கங்காஜலம் சுத்தமாக கிடைக்கும். அதுபோல் நிறைய பொருள்கள், பியூரிட்டி அப்படின்னா நிறைய கிடைக்குங்க. எல்லாமே ஆர்கானிக் மற்றும் சுத்தமான பொருள்கள். உங்களுக்கு அந்த பொருள்கள் பார்த்தாலே புரியும், எங்கும் கிடைக்காத அந்த மா அந்த மாதிரி பொருள்கள் அவ்வளவு நல்லாயிருக்கும். சரி, Viha Online என்பது நாங்கள் இன்றைக்கி தாங்க கான் காதில் கேட்குறோம், அதை பற்றி இன்னும் சொல்லுங்கள் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் செய்துக்கோங்க. அப்படியும் புரியலன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் எங்களுடைய Viha Online Shopping ஆப்க்கான லிங்க்ஸ் தரப்பட்டிருக்கும். அதை பின்பற்றி நீங்கள் டவுன்லோட் செய்து வச்சுக்கலாம். இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நான் நடத்திக்கிட்டு வரேன். அதாவது எங்கள் குடும்பம், நான், என் கணவர், என் பிள்ளைங்கள்லாம் நடத்திக்கிட்டு வர்றோம். இதையும் தவிர Viha ஸ்டோர்ஸ் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம், கடை நடத்திக்கிட்டு வரோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பின்தொடர்ந்து நீங்கள் எங்கள் கடைக்கு வரலாம். எங்களுடைய Viha Online Shopping ஆப்பில் மற்றும் எங்களுடைய விஹா கடையில் தினமுமே புதிது புதிதான பொருள்கள் நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா புதிதாக பிரண்டை எண்ணெய் மற்றும் வெட்பாலை எண்ணெய் நான் புதிதாக செஞ்சுருக்கேன். அதற்குரிய பலன்கள் என்ன அப்படின்றத அடுத்தடுத்த தகவல்களாக நான் சொல்கிறேன். இதை தவிர இன்னும் சில முக்கியமான செய்திகளை நான் சொல்கிறேன். எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha Online Shopping ஆப் மூலமாகவும் Viha dot online e commerce web website மூலமாகவும் மற்றும் எங்கள் கடையில் மட்டும்தான் வாங்க முடியும். வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ இல்லை வேறு எந்த வெப்சைட்லேயோ விஹா என்கின்ற பெயர் தாங்கி கொண்டு இருந்ததுன்னா அது எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு கிடையாது. அது உங்களை ஏமாற்றக்கூடிய செயலாக இருக்கும். ஏன்னா விஹா அப்படின்றது இப்போ தான் பரவலாக பரவிட்டு வருது இந்த பெயர். அதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் விற்கலாமே அப்படின்னு நினச்சாங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. அதே போல் வேறு எந்த ஊரிலும் எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் கிடையாது. வேறு எந்த நாட்டிலையும் வேறு எந்த ஊர்லேயும் கிடையாது. வேறு எந்த கடையிலையாவது என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க, அவங்க கடையிலிருந்து தான் பொருள்கள் வாங்கிட்டு வந்து விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. அப்படி ஏமாந்துடாதீங்க. சரி, மீண்டும் அடுத்த பதிவில் வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.